இயேசு தன்னோட லட்சக்கணக்கான தூதர்களோட பூமிக்கு இறங்கி வர்றப்போ பெரிய மலைகள் எல்லாம் மெழுகு மாதிரி உருகி போகுமாம். கெட்டவர்களுக்கு தண்டனையும் நல்லவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சமாதானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, ஒரு நியாய தீர்ப்பு நாளை பற்றியும் அவர் வார்னிங் கொடுக்கிறார். ஏனோக்கு இந்த நியாய தீர்ப்பை பத்தி இவ்வளவு விளக்கமா சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம்தான். நாம செய்கிற சின்ன சின்ன தப்புகளும் பாவங்களும் அடுத்தவங்களுக்கு நாம் செய்கிற துரோகமும் நமக்கே தெரியாமல் நம் இதயத்தை இருட்டாக்கிவிடும். நம் இதயத்தை மட்டுமல்ல, நமது வாழ்க்கையையும் இருட்டாக்கிவிடும். இந்த இருளை நம் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டுமென்றால், இனி நான் தப்பு செய்ய மாட்டேன், ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக வாழுவேன், யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். செய்த பாவங்களுக்காக இயேசுவிடம் மன்னிப்பும் கேட்க வேண்டும். இயேசுவின் இரண்டாவது வருகை தண்டிப்பதற்காக மட்டுமல்ல, திருந்தி வாழும் கிறிஸ்தவர்களை அரவணைப்பதற்காகவும் தான். இன்றையிலிருந்து இயேசுவின் அன்பை உணர்ந்து அவரின் போதனைகளை கடைபிடித்து ஒரு நல்ல கிறிஸ்தவனாக வாழுவோம். அவரின் இரண்டாம் வருகைக்காக நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வோம்.